நாற்பதாயிரம் கோடி எனக்கு பைசா கொடுத்துட்டு நாலாயிரம் கோடி பிடிக்கிறேன்னாக்கா நான் என்ன பண்ணுவேன்? இவ்வளோ நல்லா மற்றவங்களோட டேட்டாவை தெரிஞ்சுக்கிட்டு, சரி இந்த ப்ரோக்கரேஜ் என்ன பொசிஷன் வச்சிருக்கான், அந்த ப்ரோக்கரேஜ் என்ன பொசிஷன் வச்சுட்டு இருக்கான், அவனுக்கு எகெயின்ஸ்ட் கான்ட்ரா பெட் கட்டுறது, வேற ஏதாவது மேனிபுலேஷன். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி India's number two broker, I don't want to name the broker, ஒரு who's having nine percent ten percent of market share, அவங்களோட சர்வர் ரெண்டு நாள் கிராஷ் ஆயிடுச்சு. நீங்கள் தங்கம் வாங்கினா ninety nine point nine percent people lose. If you buy a property, when you buy the property you lose thirty percent of the value. நம்மளை சுற்றி சுற்றி இருக்க எல்லாமே டேஞ்சரஸ் தான். நம்ம பைக்கில் போனால் டேஞ்சரஸ். ஓகே, நம்ம கரண்ட்ல கை விட்டு பார்த்துட்டு நானூற்றி நாற்பது வருதா இரநூத்தி முப்பது வருதான்னு பார்க்க மாட்டோம். Life threatening. Okay, உங்கள் வீட்டில் இருக்க கேஸ் சிலிண்டர் is dangerous இருந்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேற்று கூட ஒரு பதினஞ்சு நாள் இவங்க இது இதோட ஃபாலோ அவுட் என்ன இருக்குன்னு தெரியாமல் கொஞ்சம் மார்க்கெட் பயங்கர ரேஞ்ச் பவுண்டாக இருந்தது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல ஜேன் ஸ்ட்ரீட் அண்ட் செபி இவங்களுக்கு நடுவுல பெரிய ஒரு சின்ன இஷ்யூ நடந்ததை நம்ம பார்த்தோம். ஜேன் ஸ்ட்ரீட் மேல செபி ஆரம்பத்துல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பெனால்ட்டியும் போடுறாங்க. லேட்டர் ஆன் வந்து இல்ல அந்த மாதிரி பெனால்ட்டி எதுவும் நடக்கல, திருப்பி அவங்க வந்து ட்ரேடிங்ல ஈடுபடலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ ஓவராலா இந்த விஷயத்துல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, இது ஓவராலாக நடந்துட்டுருக்கு. ஹர்ஷத் மேத்தா பீரியடில் அவர் ஒருத்தர் ஏதோ இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு இருந்தது. இப்போ வந்து எவ்ரி மந்த் அந்த மேக்னிடியூடில் மேனிப்புலேஷன் நடக்குது மார்க்கெட்டில். இந்த ஜேன் ஸ்ட்ரீட் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்க ஈக்விட்டி வாங்கியிருக்காங்க, ஃபியூச்சரை வாங்கியிருக்காங்க, கால் ஆப்ஷன் வாங்கியிருக்காங்க, புட் ஆப்ஷனை விற்றுருக்காங்க. அப்படியே ப்ரைஸை ஜாக் பண்ணி ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் மேலே போயிட்டு ஃபியூச்சர் விற்கிறாங்க, ஈக்விட்டி விற்கிறாங்க, கால் ஆப்ஷன் விற்கிறாங்க, கால் ஆப்ஷனை எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க, புட் ஆப்ஷனை வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. தேவர் மேக்கிங் ஒரு வின்ஃபால் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இது வந்து எல்லாரும் பண்ணுறது தான். என்ன அப்படின்னாக்கா, யூஸ்வலாக வந்து கூட்டுக்கலவாணிங்க மாதிரி நீ ஈக்விட்டி வாங்கு, நான் ஃபியூச்சர் வாங்குறேன், நீ புட்டு வித்துரு, நான் காலை வாங்குறேன். ஸோ ஒரு அஞ்சாறு பேர் they use to make money. அஞ்சாறு பேர் பைசா பண்ண விடாம என்ன இவன் மட்டும் பைசா பண்ணிட்டான் எல்லாத்துலேயும் அப்படின்னு ஒரு காண்டில் போட்டு ஃபைன் போட்டான்னு நினைக்கிறேன். I think இது வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இதை கணக்கு காமிக்கிறதுக்காக அவர் பிடிச்சி வச்சிருக்காங்க. நாற்பதாயிரம் கோடி எனக்கு பைசா கொடுத்துட்டு நாலாயிரம் கோடி பிடிக்கிறேன்னாக்கா நான் என்ன பண்ணுவேன்? இவ்வளோ நல்லவனா இருக்கேன். விவேக் ஒரு காமெடியில் சொல்லுவான், யாரோ ஒரு இதை வந்து ஒரு பொண்ணை பண்ணுறோம், இவன் வந்து கேட்பாங்க பத்தாயிரம் ஃபைன் கட்டுறியா இல்லையான்ட்டு. ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஃபைன் கட்டிட்டேன், அதில் பத்தாயிரம் பிடிச்சிட்டு நாற்பதாயிரம் அப்புறம் கழிச்சிங்க அப்படின்னா. அதை மாதிரி ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பயங்கர மேனிப்புலேஷன் டு the core. இது ஒரு இன்ஸ்டன்ஸ்ல இதை மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு.
ஆனா ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு அவங்க வாங்குறதுக்கு இல்ல விற்கிறதுக்கு ட்ரேட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குதானே, இது எங்க ஸ்கேமா மாறுது சார்?
எங்கே ஸ்கேமாக மாறுதுனாக்கா, ஒரு ஒரு கூட்டாக சேர்ந்துட்டு, ஓகே, மற்றவங்களோட டேட்டாவை தெரிஞ்சுக்கிட்டு, சரி இந்த ப்ரோக்கரேஜ் என்ன பொசிஷன் வச்சுருக்கான், அந்த ப்ரோக்கரேஜ் என்ன பொசிஷன் வச்சுட்டு இருக்கான், அவனுக்கு எகெயின்ஸ்ட் கான்ட்ரா பெட் கட்டுறது, வேற ஏதாவது மேனிப்புலேஷன் பண்ணி இப்போ வந்து சர்வரையே ஹேக் பண்ணுறாங்க. இப்போ என்எஸ்சி இந்தியாவுக்கு வந்து ஒரு கோலோகேஷன் சர்வர்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து இப்போ பப்ளிக் இஷ்யூ வரப்போகிறது.
Okay
colocation சர்வரில் ஏதோ ஒரு பிரச்சனை திரும்ப பண்ணி மாட்டிக்கினாங்க இல்லையா? அந்த கோலோகேஷன் அதுக்கு வந்து they're paying some money, alimony மாதிரி ஒரு ப- பைசா ஒன்று கொடுக்குறாங்க செபிக்கு செட்டில் பண்ணுறதுக்கு. இதை மாதிரி ஒரு மேனிப்புலேஷன் பண்ணி ஆஹ், ஒரு கோலோகேஷன் சர்வர் வச்சுட்டு இதை பண்ணால் ஒழிய ஆஹ், இந்த அளவுக்கு ஒரு ஆஹ், இந்த ஸ்கேலில் மேனிப்புலேஷன் பண்ண முடியாது.
okay
அடுத்தது என்னன்னாக்கா, இந்தியன் மார்க்கெட்டில் மூணு லட்சம் கோடி ஒரு நாளைக்கு டர்ன் நடக்குது. நான் சொல்றது rough estimate, it can be two point seven five இருக்கலாம், த்ரீ பாயிண்ட் ஃபைவாக இருக்கலாம். ஓகே, மூணு லட்சம் கோடி ஆப்ஷன்ஸில் ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் நடக்குது. இவங்க பண்ண பைசா over period of two three இயர்ஸில் நாற்பதாயிரம் கோடி பண்ணிருக்காங்க.
okay
ஒரு நாள் ஒரு நாளைக்கு மூணு லட்சம் கோடி டர்ன் ஓவர் நடக்கிற ஒரு இதில் இவங்க வந்து நாற்பதாயிரம் கோடி over period of two three years பண்ணிருக்காங்கன்னா these people are negligible.
okay
Okay, ஒரு ரெகுலேட்டரோட கம்ப்ளைன்ஸோ கன்னிவன்ஸோ இல்லாட்டி ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து பண்ணால் ஒழிய இதை மாதிரி மேக்னிடியூட்ல ஏமாத்துறது கஷ்டம். ஸோ I think இதெல்லாமும் சேர்த்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை Jane Street Jane Street மட்டும் பார்க்குறாங்கனாக்கா இது சும்மா ஒரு கண் துடைப்புக்கு ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காக அவனை பிடிச்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டெரிவேட்டிவ் ட்ரேடிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜென்யூனான ஒரு ஒரு லைனுக்கும் இந்த மேனிப்புலேஷனுக்கும் நடுவுல என்ன கேப் இருக்கு சார்?
கேப் வந்து என்எஸ்சி செபிலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த இதெல்லாம் நீ ஏமாற்றலாம், லீகலாக ஏமாற்றலாம் அப்படின்ட்டு. மூணுலேருந்து மூன்றரை மணி இருக்கு இல்லையா, ஆஹ் அதை வந்து விவாப் வச்சுட்டு ஒரு செட்டில்மெண்ட் ப்ரைஸ்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஓகே
அது மோஸ்ட்லி மேனிப்புலேட்டட். மார்க்கெட் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் கீழே விழும். ஓகே, இவங்க செட்டில்மெண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நியர் ஆர் டீப் ஐடிஎம் புட்டுக்கு டீப் ஐடிஎம் காலுக்கு ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி இரநூறுவா கேப் இருக்கும். அந்த ஆப்ஷனில் இரநூறு கோடி வால்யூம் இருக்கும். ஸோ வாங்கினவனுக்குலாம் பெரிய நஷ்டம் இல்லையா, விற்றவனுக்குலாம் லாபம், விற்றவன் பெரிய ஆள் இல்லையா.
ஓகே
ஸோ இதில் ஒரு பெரிய கேப்பு தெரிஞ்சே கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாட்டி இரநூறு பாயிண்ட் கீழே விழுந்தது, புட் ஆப்ஷன் ஏறலை. அடுத்த வாரம் அதே தான் நடக்கணும், அடுத்த வாரம் வேறு விதமாக நடக்கும்.
ம்
ஸோ ஒரு இன்டெகிரிட்டி இல்லை. அடுத்தது இன்ட்ராடே கேப். ஒரு சில சமயத்தில் பதினோரு மணிக்கு முந்நூற்றி பத்து ரூபா ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு வச்சுங்க. பதினோரு மணி ஒரு செகண்டுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூபா அந்த ஆப்ஷனில் ஒரு அஞ்சு கோடி வால்யூம் இருக்குது அந்த ஒரு ஆப்ஷனில் அப்படின்னாக்கா ஒரு பத்து ஐடிஎம் ஆப்ஷன் இருக்கும், ஒரு அஞ்சு ஓடிஎம் ஆப்ஷன் இருக்கும். எல்லா ஆப்ஷனும் தொண்ணூறுலேருந்து ஐம்பதுலேருந்து முப்பது பாயிண்ட் ஜம்ப் ஆயிருக்கும்ல. இது கால் சைடில். புட் சைடில் தொண்ணூறுலேருந்து முப்பதுலேருந்து ஐம்பது பாயிண்ட்டு இறங்கியிருக்கும்ல. ஸோ நீங்கள் you are talking about ஒரு fifty crore volume into fifty rupees, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒரு செகண்டில்.
Which is impossible for highly traded contract, option contract.
Okay.
ஒரு செகண்ட்ல தொண்ணூறு பாயிண்ட் கேப் அப் வருதுன்றது இம்பாசிபிள். ஏதோ ஒரு பெரிய மேன இது இதை பத்தி யாரும் பேச மாட்டேன்றாங்க. ஆப்போசிஷன் பேச மாட்டேன்றாங்க, புரோக்கர்ஸ் பேச மாட்டேன்றாங்க, எக்கனாமிக் டைம்ஸ் ரிப்போர்ட் வர மாட்டேங்குது, எதுலையுமே வர மாட்டேங்குது. தர்ஸ் அ மம். நம்ம ஏதாவது இமெயில் போட்டாலும் அது ரிப்ளை இல்லை. நீங்கள் செபியில் ஸ்கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைனிங் மெக்கானிசம் இருக்கும், அதில் போட்டிங்கனாக்கா ஓடிபியே வராது. ஸோ இவன் வந்து டீப் க்ளீன் பண்ணும். ஜேன் ஸ்ட்ரீட்டு I think ஒரு அஹ், நல்ல இடத்த காமிச்சிருக்கான். ஓகே, இதை ஒரு அஹ், என்ன சொல்றது, பெஞ்ச் மார்க்காக வச்சுக்கிட்டு entire system should be cleaned. இல்லாட்டி ரீட்டைல் இன்வெஸ்டர் பைசாவே பண்ண முடியாது. இன்னைக்கு நல்லா பைசா பண்ணிட்டே இருக்கீங்க, நாளைக்கு ஸ்கேல் அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அடிப்பான். ஓகே, ஒரு க- கதை ஒன்று. ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு ஒருத்தன் நான் வந்து மார்க்கெட்டுக்கு போகணும், உன் சைக்கிளை கொடுறா அப்படின்னு கேட்குறான். அவன் சொல்றான், என் பொண்டாட்டி ரசம் வச்சுட்டு இருக்கா, என் சைக்கிள் கொடுக்க முடியாதுன்னா. பொண்டாட்டி ரசம் விற்கிறதுக்கும் சைக்கிள் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கும் என்னடா அஹ், சம்பந்தம் அப்படின்றான். உனக்கு சைக்கிள் கொடுக்கூடாது முடிவு பண்ணிட்டேன், அதுக்கு நான் என்ன காரணம் வேணாலும் சொல்லுவேன். இதை மாதிரி மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இன்னைக்கு பைசா பண்ணிட்டே இருக்கீங்க, நாளைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் லாட் போயிட்டீங்க, மூவாயிரம் லாட் போயிட்டீங்க, அன்னைக்கு உங்களுக்கு இதை மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னாக்கா நீங்கள் பத்து வருஷம் சம்பாதிச்சா அன்னைக்கு ஒரு நாள் அடிச்சு விட்ருவோம் இல்லையா? ஸோ எல்லாரோட கனவுகளும் நாளைக்கு வந்து அடிச்சு விட்ருவான். இந்த data integrity is the most important aspect. இதை சரி பண்ணல அப்படின்னாக்கா எஃப்ஐஎஸ் தான் இங்கே ஓடி போயிடுவாங்க.
இந்த ஜேன் ஸ்ட்ரீட் இஷ்யூனால செபி கொஞ்சம் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன ரெகுலேஷன்ஸ் எல்லாம் புதுசா எடுக்க வேண்டியது இருக்கு சார்?
ஃபர்ஸ்ட்டு அவங்களோட டேட்டா சென்டரை கிளியராக வச்சுக்கணும். ஓகே, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி India's number two broker, I don't want to name the broker, ஒரு who's having nine percent ten percent of market share, அவங்களோட சர்வர் ரெண்டு நாள் கிராஷ் ஆயிடுச்சு. ஓகே, யார் யாரெல்லாம் அந்த ரெண்டு நாளில் பொசிஷன் வச்சுருந்தாங்களோ ஒரு ரெண்டாயிரம் கோடியிலேருந்து மூவாயிரம் கோடி மினிமம் தொலைச்சிருப்பாங்க. ஒரு நாள் டர்ன் ஓவர் மூணு லட்சம் கோடி. ஓகே, ஒம்பது பர்சன்ட் ஷேர் வச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ லட்சம் கோடி வச்சிருக்கோம் பார்த்துங்க. ஸோ மினிமமாக கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி. இதை மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நம்பர் டூ புரோக்கர் ஆஃப் இந்தியாவில் நடந்தது. சரி, அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா நம்பர் த்ரீ புரோக்கர் அவங்ககிட்ட இதே மாதிரி அஞ்சு ஆறு வாட்டி தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் ஆகுது, ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் ஆகுது, இது மாதிரி வந்து ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் நடந்தது. எல்லாரும் வந்து they made a very big hue and cry, Supreme கோர்ட்டில் கேஸ்லாம் போடணும்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் கிட்டுன்னு போனாங்க. கடைசியில் பார்த்தா என்எஸ்சி சர்வர் ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் ஆகல.
ஓகே.
என்எஸ்சியில் எப்படி கேட்க முடியும் இல்லையா? அவன் புரோக்கர் வந்து நீ என்ன ஒரு டூ டிபி தான் வந்து பேண்ட் வித் வச்சுட்டு இருக்கியாமே, இவ்வளோ இந்தியாவோட nine percent of the bro retailers உங்ககிட்ட அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நீ எவ்வளோ ஸ்பேஸ் வச்சுட்டு இருக்கணும், பேண்ட் வித் வச்சுட்டு இருக்கணும், இதை சும்மா க கம்மியாக வச்சுக்கிட்டு ஹேங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ்சியால் அந்த நம்பர் டூ புரோக்கரையும் நம்பர் த்ரீ புரோக்கரையும் கேட்க முடியல, ஏன்னா அவன் சர்வர் ஹேங் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகேவா? ஸோ அவங்க business continuity plan, disaster recovery plan இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். இதுதான்.
சாரி.
இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர். ரெண்டாவது இந்த ப்ரைஸ் டிஸ்கவரி. இவங்க பாட்டுக்கும் என்ன சொல்றது, மூணுலேயே மூன்றரை மணிக்கு ஏற்றி விடுறது, வால்யூம் ஃப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிக்கஸ்ட் ஸ்கேம்.
ஓகே.
ஓகே, சரி, நீங்கள் பத்து ரூபாய்க்கு ஒரு இது விற்கிறீங்க, ஆப்ஷன் விற்கிறீங்க, இன்னொரு ஆப்ஷனை பத்து ரூபாய்க்கு, கால் பத்து ரூபாய்க்கு, புட்டு பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்க. ஸோ ரெண்டுத்தோட டோட்டல் பண்ணி பதினெட்டு ரூபாய்க்கு ஸ்டாப் லாஸ் போட்டு வைப்பீங்க ரெண்டுத்துக்கும். பதினெட்டு ரூபா வரும்போது வால்யூம் ஃப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் ஆகிடும். ஓப்பன் அப்போ முப்பது ரூபா ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா ஓப்பன் ஆகும். அதில் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி வால்யூம் இருக்கும். உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, உங்களுக்கு மார்ஜின் இருக்காது. You end up doing more mistakes. Within one second ஒரு இரநூத்தம்பது கோடி இன்ட்டு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா நஷ்டம். ஸோ இந்த வால்யூம் ஃப்ரீஸ்ன்றது ஒரு பெரிய ஸ்கேம். ஸோ இதெல்லாம் வந்து சரி, இது லூப் போல. இதை வந்து இந்த ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரி ஆட்கள் ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இந்த லூப் ஹோல்ஸை சரி பண்ணணும். ஃப்ரண்ட் ரன்னிங்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஐடிபிஐ பேங்க் எழுபது ரூபாவில் இருக்கு. ஓகே, எழுபத்தஞ்சு ரூபா கால் ஆப்ஷன் ஒரு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. எண்பது ரூபா கால் ஆப்ஷன் யூஸ்வலாக அந்த ஒரு ரூபாய் கீழே அறுபது பைசாவோ ஐம்பது பைசாவோ ட்ரேட் ஆகணும். ஓகே, எண்பது ரூபா கால் ஆப்ஷனை அஞ்சு ரூபாய் ட்ரேட் ஆகும், அஞ்சு மில்லியன் கான்ட்ராக்ட் ட்ரேட் ஆகும். என்னன்னே தெரியாது. Which is against you know அந்த பிளாக் ஷோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெரிவேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாக்கு எகெயின்ஸ்ட் ஆகும். ஸோ இதை மாதிரி நடந்தது அப்படின்னாக்கா எங்கே இன்டெகிரிட்டி இருக்குது? ஸோ பிளாக் ஷோல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருந்ததுனாக்கா அந்த மாடலை மதிச்சு பண்ண. இப்போது தொண்ணூத்தோரு பர்சன்ட் தொலைக்கிறாங்கன்றாங்க. தொண்ணூத்தோரு பர்சன்ட் பீப்புளும் மார்க்கெட்டை பற்றி தெரியாம தான் மார்க்கெட்லேருந்து தொலைக்கிறாங்களா?
இல்ல.
அட்லீஸ்ட் ஒரு அதில் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் பீப்புள் நிறைய படிச்சுட்டு கணக்கு போட்டு நிறைய தொலைச்சிட்டு பட்டறிவு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாலேஜ் வச்சுட்டு தான் வராங்க. அப்படிப்பட்ட மக்களும் தொலைக்கிறாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? Market is not obeying the rules. இன்னைக்கு என்ன ஆச்சுனாக்கா, ஒன்று ரொம்ப பெரிய ஆளுனா தப்பு பண்ணணும், ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரி பெரிய ஆள் எஃப்ஐ அவங்களாம் கை வைக்கிறதுக்கே பயப்படுறாங்கல்ல, ஃபைனை போட்டு ஃபைன் இல்லைன்றாங்கல்ல, திருப்பி வந்து நீ நீ வாடுப்பா அப்படின்னு கலரில் சேர்த்துக்கிறாங்கல்ல. ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரி அன்இமேஜின் பெரிய ஆளாக இருக்கணும், இல்லாட்டி அன்இமேஜின் பெரிய லெவலில் தப்பு பண்ணணும். அப்போ தான் you are safe. இப்போ நான் ஏதாவது தப்பு நினச்சிங்க, ஒரு இப்போ இருபது வாட்டி நான் ப்ரைஸை மாற்றி மாற்றி போடுறேன் ஆஸ் எ ரீட்டைலர் அப்படின்னு வச்சுங்களேன், என்ன வந்து they can block as a retailer. சின்ன ஆளை போட்டு அடிக்கிறது, நான் பெரிய ஆள்கிட்ட பம்முறது. இப்படி இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே ரூல் இருக்கணும். இது இருந்ததுனாக்கா மக்களுக்கு நம்பிக்கை வரும். People should earn money. இருக்கிறவங்களாம் வந்து பொன்முட்டை விடுற வார்த்தைலாம் சாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பைசா வரலன்னா என்ன பண்ணுறது? இவங்க they should evolve.
ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு ஃபாரின் இன்வ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரை வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு பெனால்ட்டி போட்டு அதுக்கப்புறம் இல்லை நீங்க திருப்பியும் வந்து இதுல இன்வால்வ் ஆகலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது மற்ற எஃப்ஐஐஸையும் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுமா? இந்தியன் மார்க்கெட் மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை குறைக்குமா சார்?
They're clear, ஓகேவா? எதாவது பண்ணி சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசாத்திய நம்பிக்கையில் தான் இருந்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேத்தி கூட அஹ், ஒரு பதினஞ்சு இருபது நாள் இவங்க இது இதோட ஃபாலோ அவுட் என்ன இருக்குன்னு தெரியாமல் கொஞ்சம் மார்க்கெட் பயங்கர ரேஞ்ச் பவுண்டாக இருந்தது. இன்னைக்கு திருப்பி அதே ஜேன் ஸ்ட்ரீட் என்ன மேனிப்புலேஷன் பண்ணாங்களோ அது இன்னைக்கு நேத்திக்கும் ஆரம்பிச்சிடுச்சு. So it has come to new normal. So சரியான இடத்துல சரியான கவனிப்பு பண்ணிட்டு சரி பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். So this is how the market behaves. Only thing, இதை வந்து ரீட்டைலர்ஸுக்கும் ஃபேவரபுளாக இருக்கணும், எல்லாருக்கும் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும்.
ஓகே
இதுதான் கீ. சரி, நீங்கள் வாங்குறது விற்கிறது இதெல்லாம் உங்களோட திறமை. ஜேன் ஸ்ட்ரீட் பண்ணது it's not illegal, they did within the framework, ஓகேவா? ஆனால் அதை மாதிரி டேட்டாவோ அதை மாதிரி மெக்கானிசமோ எனக்கு இல்லை. அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு கோல், அவங்க ஐம்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டர் ரேஸ் ஓட ஆரம்பிப்பாங்க. நான் வந்து இரநூறு மீட்டர் பின்னாடிலேருந்து நூறு மீட்டர் ரேஸ் ஓட ஆரம்பிக்கிறேன்.
ஓகே
எப்படி அவங்க ஜெயிக்க முடியும் இல்லையா? எனக்கும் அவங்களுக்கும் ஒரே லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்தது அப்படின்னாக்கா retailers also can make money. அது இல்லாமல் பெரிய ஆட்களை மட்டும் பைசா சம்பாதிக்க வைக்கிறாங்க. இதுதான் தப்பு. இதை அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா you know Indian equity markets will grow much bigger, much stronger.
இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ரோல் என்னவா இருக்கும் சார்? இப்போ எக்ஸ்பைரி டேஸ் எல்லாமே வந்து பிஎஸ்சி என்எஸ்சி எல்லாத்துக்கும் ஒரே டேல வைக்க போறோம் அப்படிங்கறதெல்லாம் வந்துருச்சு. ஸோ இதுல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ரோல் என்னவா இருக்கும்?
அவங்க டேட்டா இன்டெகிரிட்டி பார்த்துக்கணும், சர்வர்ஸை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும். ஆஹ் இந்த இந்த ஃபோர் ஹண்ட்ரட் டெப்த் டேட்டா கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து ஒரு சில புரோக்கர்ஸ் தான் தராங்க, எல்லா புரோக்கர்ஸும் தரல.
ஓகே
இந்த ஏபிஐ ஹேண்ட்ஷேக் பல பல புரோக்கரோட ஏபிஐ ஹேண்ட்ஷேக் ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஓகே, இப்போ எல்லாருமே அல்கோ நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அல்கோ நோக்கி போகும்போது ஏபிஐ ஹேண்ட்ஷேக் ஒழுங்காக ஒர்க் பண்ணல அப்படின்னாக்கா you lose மணி. நீங்கள் அல்கோ போகிறதுக்கு காரணமே என்னோட எமோஷன்ஸ் அவாய்ட் பண்ணணும், நான் ஸ்க்ரீனை பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் அல்கோ போகிறோம். அங்கே ஏபிஐ போட்டு அது- அது இதை விட எனக்கு யூஸ்வலாக மேனுவலாக ட்ரேட் பண்ணுறத விட ஏபிஐ வச்சு ட்ரேட் பண்ணுறது இன்னும் டென்ஷனாக இருக்குது. ஆர்டர் பை ஆர்டர் போ போகலை, செல் ஆர்டர் போகிறது.
Okay.
Okay, then you end up losing bigger money இல்லையா? நான் ஆயிரம் குவான்டிட்டி பை ஆர்டர் கொடுக்குறேன், தொள்ளாயிரம் தான் பை பண்ணுது. ஓகே, விற்கும்போது ஆயிரம் விற்குது. இது இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது?
ம்
ஓகே, இது இது இந்த லேகே பார்த்து இந்த ஏபிஐ ஹேண்ட் ஷேக்னு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு எல்லா புரோக்கருக்கும் ஒரு அஹ், இதை மாதிரி ஒரு மெக்கானிசம் இருக்கணும் அப்படின்னு இல்லை.
ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு புரோக்கரும் ஒரு ஒரு மெக்கானிசம் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அஹ், அவனுக்கு ஒரு ஒருத்தருக்கு எட்ஜ் இருக்குது, ஒருத்தருக்கு எட்ஜ் இல்லை. ஓகே, ஒரு ninety percent of the brokers do not have A P I handshake இல்லையா? இதெல்லாம் வந்து யூனிஃபார்மிட்டி கொண்டு வந்து எல்லாருக்கும் ஒரு plug and play A P I handshake இப்படி வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் மார்க்கெட் can evolve.
அஹ் இப்போ ரீட்டைலர் இன்வ சாரி இப்போ ஒரு ரீட்டைலரோட பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்த்தோம்னா, ஒரு எஃப்என்ஓ ட்ரெண்ட் அவங்க புரிஞ்சுக்கும் போது முக்கியமா இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் சார்?
ஏடிபி, எல்டிபி இதுதான் key. Average traded price, last traded price. Last interview சொல்லியிருப்பேன். மேபி இந்த ஃபார்முலா மக்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். ரெண்டு சினாரியோ தான். Price is below A T P, average traded price, last traded price below A T P. இதை மாதிரி இருந்து A T P minus L T P value of I T M option is less than A T P minus L T P value of A T M option. இது வந்ததுன்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடும். இதுக்கு பயாஸ். அதுக்கப்புறம் எனி லேயர் போட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தோ இல்லாட்டி ஒரு இஎம்ஏ கிராஸ் ஓவரை போட்டு லாங் போகலாம். ஏடிபிக்கு மேலே ப்ரைஸ் இருக்கிறது ரெண்டாவது scenario. When the price is above A T P, L T P minus A T P of I T M option should be greater than L T P minus A T P value of A T M option. இது இருந்தால் break out. First scenario mean reversion, second scenario break out. So இது ரெண்டும் பயாஸு. இதுக்கு மேலே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்த பார்க்கலாம். ஒரு இஎம்ஏ எஸ்எம்ஏ கிராஸ் ஓவர் இருக்கிறத பார்த்து ட்ரேட் பண்ணாக்கா எஃப் அண்ட் ஓவில் with least risk best reward எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு.
அஹ் இப்போ இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டுக்கும் செபிக்கும் நடந்த இந்த இஷ்யூனால ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இல்ல ரீட்டைல் ட்ரேடர் என்ன லெசன் கத்துக்கலாம் சார்?
ரூல் பேஸ்டாக பண்ணணும். However big you are, if you do mistakes will be caught. Okay, தப்பிக்கிறது அதெல்லாம் வேற விஷயம். இது ஒரு ஒரு பிளாக் மார்க் தானே இல்லையா?
ஓகே.
ஸோ லீகல் ஃபேர் ஃப்ரேம் ஒர்க்கில் லீகலாக ஒழுங்காக பண்ணணும். மேனிப்புலேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. மேனிப்புலேட் பண்ணணும்னா நீங்கள் எவ்வளோ பெரியானாலும் நாளைக்கு வந்து the law will catch you. இதுதான் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஸோ மேனிப்புலேஷன் பண்ணாமல் லீகலாக ஒழுங்காக பண்ணாக்கா பெரிய லெவலுக்கு போகலாம்.
ஒரு ட்ரேடருக்கு இதுல என்னெல்லாம் பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத பேசணும். இதை தாண்டி நான் ஒரு இன்வெஸ்டரா தான் இருக்கேன், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு மட்டும் தான் வரேன்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் கவனிக்கணுமா? இதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்குமா?
இன்வெஸ்டர் பற்றி கவலைப்பட தேவையில்ல. நான் ஏற்கனவே பல வாட்டி சொல்லிட்டு இருக்க மாதிரி this is century of India. Okay, so good share, F M C G share வாங்கிட்டு கீழே வந்தாலும் ஆவரேஜ் பண்ணிவிட்டு பண்ணாக்கா it will give you very big growth. இண்டெக்ஸில் invest பண்ணலாம், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸு அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். குட் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணிவிட்டு மல்டி கேப்பை மியூச்சுவல் ஃபண்டாக சூஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணாக்கா that's humongous growth for investors. Traders தான் இந்த பிரச்சனையெல்லாம்.
ட்ரேடர்ஸ்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பேசுறோம். ஸோ இதுக்கு அவங்க இதெல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில வர்றதுக்கோ இல்ல திருப்பியும் அதுல நம்பிக்கையா ட்ரேட் பண்றதுக்கோ இந்தியன் மார்க்கெட்ல அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்? ஏன்னா இந்த எஃப்ஐஐ இல்லைன்னா திருப்பியும் இன்னொரு எஃப்ஐஐ இதே மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல?
இது ஒரு என்ன சொல்றது, ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? நம்ம எலெக்ஷன்ஸ்லேயே திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு பேட்டர்ன், திருமங்கலம் ஃபார்முலா இந்தியா பூரா பண்ணிட்டாங்க. அதை ஓகே, அதில் ஜெயிஸ்தாம்பா அப்படின்னு இந்தியா பூரா பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஃப்ரீ பீஸ் கொடுத்தோம், கலர் டிவி கொடுத்தோம், ஏதோ கொடுத்தோம், ஜெயிச்சிட்டாங்க. இங்கே வந்து கச்சாமச்சான் எதிர்த்தவங்க மகாராஷ்டிராவில் இதை விட ரெண்டு மடங்கு கொடுக்குறாங்க, டெல்லியில் மூணு மடங்கு கொடுக்குறாங்க. இங்கே ஜெயிச்சிடுச்சு. இந்த ஒரு இது ஒரு தப்பு ஸ்கேம் அப்படின்னு வச்சுங்களேன், ஓட்டுக்கு பைசா கொடுக்குற ஸ்கேம் மாதிரி வச்சுங்க. இதை வச்சு ஜெயிச்சிட்டாங்க. ஓகே, இது தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஓகே, இதை ஸ்கேம் தானே, இதை வச்சு தான் ஜெயிச்சிட்டிங்க, இதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் பண்ணுறாங்க, வெஸ்ட் பெங்காலில் பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில் பண்ணுறாங்க. அதை மாதிரி இந்த ஜேன் ஸ்ட்ரீட் இதை பண்ணிட்டாங்க இல்லையா, அவன் மாட்டின்ட்டாம்பா, நான் மாட்டிக்காம தப்பு எப்படி பண்றது அப்படின்னு தான் மக்கள் யோசிக்கிறாங்களோ ஒழிய லீகலாக போகணும் அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. பெரிய ஆட்கள் பெரிய தப்பு பண்றாங்க.
ஓகே.
அதனால வந்து இதை அவாய்டே பண்ண முடியாது. நாம மார்க்கெட் போகும்போது மார்க்கெட்டை பிட் ஃபால்ஸு, ஓகே, எங்கெங்கெல்லாம் ஏமாற்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மார்க்கெட் அப்படின்றதே நீங்கள் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டாக இருக்கலாம், அரக்கோணம் ஜங்ஷனாக இருக்கலாம், just I'm naming it central ஜங்ஷனாக இருக்கலாம். இந்த இடத்துல தான் வந்து நிறைய பிக் பாக்கெட்ஸ் இருப்பாங்க. எந்த இடத்துல மக்கள் கூட்டம் ஜாஸ்தி வருதோ அந்த இடத்துல பிக் பாக்கெட்ஸ் இருக்காங்க. உங்களோட லேப்டாப் இருக்குன்னு வச்சுங்களேன், லேப்டாப்பில் நீங்கள் இன்டர்நெட்ல சொல்லிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வைரஸ் டிடெக்டர்னு சொல்லிட்டு டூல் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா கடைசி ரெண்டு மணி நேரத்தில் ஒரு தொண்ணூறாயிரம் virus attempts on your system நடந்திருக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் சிஸ்டத்தை எவனோ ஒருத்தன் ரன் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா? Once you're connected to market அப்படின்னாக்கா அந்த இடத்துல நிறைய தில்லுமுல்லு நடக்கும். மார்க்கெட்டில் தான் பைசா பண்ண முடியும், ஜாகிரதை தான் பைசா பண்ண முடியும். இதை மாதிரி பிட்ஃபால்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இங்கெங்கெல்லாம் ஏமாற்றுவாங்க, இந்த இடத்துல ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னாக்கா நாம ஜெயிக்கலாம்.
ஆ
Investor awareness is the most important thing. அஞ்சு இடத்துல தெளிவாக ஏமாற்றுவாங்க, அந்த அஞ்சு இடத்துல போகக்கூடாது.
ஓகே. நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க லெவன் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்தது அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம செபி டேட்டாவே கொடுக்குறாங்க, நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கும் மேலே ட்ரேடர்ஸ்ல வந்து லூஸ் தான் பண்றாங்க அப்படின்ட்டு. லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்தது அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல ட்ரேடிங்கோட பேட்டர்னே இவ்வளோ பேர் லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தானா?
ட்ரேடிங்கோட பேட்டர்ன் லூஸ் பண்ணு தான். நான் லாஸ்ட் டைம் கூட சொல்லிருப்பேன், நீங்கள் தங்கம் வாங்கினா ninety nine point nine percent people lose.
Okay
If you buy a property, when you buy the property you lose thirty percent of the value. நீங்கள் வாங்கிட்டீங்கனாக்கா அதுதான் பையர் பிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா, கோட் இருக்கு இல்லையா. நீங்கள் ப்ராப்பர்ட்டி ஃப்ளாட் ஒரு ஒரு கோடி வாங்கிட்டீங்கனாக்கா ஒரு கோடிக்கு பத்து லட்சம் stamp duty, nobody is going to pay that money இல்லையா. நீங்கள் வாங்கிட்டு அட்டு நாள் விற்றீங்கன்னா இருபது பர்சன்ட் கம்மி, எழுபது லட்சம் தான் விற்க முடியும். ஸோ நீங்கள் எந் எந்த பொருள் எங்கே வாங்கினாலும் வாங்கின உடனே அதோட விலை கம்மியாகும். இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டில் இருபது பர்சன்ட் கம்மியாகிறது இல்லை, அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கம்மியாகும். Market is kind to you.
Okay.
மார்க்கெட்டில் வரும்போது நம்ம இதோட பிட்ஃபால் தெரிஞ்சுட்டு இங்க எங்கெங்கெல்லாம் நம்ம ஏமாறதுக்கு சான்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஏமாற்றுவாங்க, நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்கிறது, இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டிவிடெண்ட் பேயிங் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வளர்றது தான் பார்க்கணும் மொழிய. நீங்கள் ஷார்ட் டேர்மில் இந்த பிட்ஃபால்ஸ் தெரியாமல் வந்தீங்க அப்படின்னாக்கா டெஃபினட்டாக ஏமாத்திடுவாங்க.
ஓகே. அஞ்சு இடத்துல பிட்ஃபால்ஸ் இருக்கு, கவனமா இருக்கணும்னு சொன்னீங்க சார். அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இந்த மூணுலேருந்து மூன்றரை இந்த என்ன சொல்கிறது, மார்க்கெட் ஒரு இரநூறு பாயிண்ட் மூவ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அந்த விவேப்பை வச்சு கால்குலேட் பண்ணி ஐம்பதாயிரத்தில் ஓப்பன் ஆயிருக்கு பேங்க் நிஃப்டி, ஐம்பதாயிரத்தி இரநூறுக்கு மூணுலேயே மூன்றரை போயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஐம்பதாயிரத்தி நூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம். நீ மூணு இருபத்தஞ்சுக்கு ஐம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் காலத்தில் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எண்பது பாயிண்ட் நஷ்டம்.
ம். ஓகே.
ஓகேவா? ரெண்டாவது இந்த volume freeze, biggest scam, we have to be very careful. அதுவும் ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே. மூணாவது இன்ட்ராடே கேப், முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட் கேப் நடக்குது இல்லையா? நாலாவது எந்த புரோக்கரை சூஸ் பண்ணுறீங்க? I tell you one incident. என்னோட ஆஃபீஸில் நாலு சிஸ்டத்தில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நான் கால் லாங்கில் இருக்கேன், என்ன என்னோட கூட கலீக் வந்து புட் லாங்கில் இருக்கார்.
ஓகே.
மார்க்கெட்டு இரநூத்தொம்பது பாயிண்ட் கேப் அப். ஓகே, நானும் ஒரே புரோக்கர் அக்கௌண்ட் வச்சுட்ருக்கேன், அவரும் ஒரே புரோக்கர் அக்கௌண்ட் வச்சுட்ருக்காரு. ஓகே, கால் எனக்கு லாபம் இல்லை, இரநூத்தொம்பது பாயிண்ட் லாபம் இல்லை, என் சிஸ்டம் ஒர்க் ஆகலை.
ம். ஓ.
பாஸ்வேர்டு ரீசெட் கேட்குது.
ஓகே.
பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணால் ரீசெட் ஆகலை. ஃபோன் பண்ணால் you're in line queue number twenty அப்படின்னுது. ஓகேவா? என் கலீக் வந்து இரநூறு பாயிண்ட் நஷ்டத்தில் இருக்கார். இரநூறு பாயிண்ட் நஷ்டத்தில் ஆவரேஜ் பண்ணுறாரு, அதை பண்ணி இதை பண்ணுறாரு. He makes more losses, வா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ் புக் பண்ணிட்டு போயிட்டாரு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் மார்க்கெட் வந்து எ- நான் எனக்கு லாபம் இல்லாத இடத்துக்கு வந்துடுச்சு.
ஓகே.
ஓகேவா? ஸோ புரோக்கரை சூஸ் பண்ணுறது கிளியர் புரோக்கராக சூஸ் பண்ணணும். அவங்க இந்த ப்ராப் ட்ரேடிங் பண்ணாத புரோக்கராக இருக்கிற புரோக்கரை சூஸ் பண்ணணும். இந்த டேட்டா அனாலிசிஸ், ஓகே, இது வந்து கரெக்டான நீங்கள் அது எஸ்பெஷலி ஏபிஐ அல்கோ போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த டேட்டா சோர்ஸு கிளியராக இருக்கணும். ஏன்னா உங்கள் கோடு எல்லாமே இந்த டேட்டா வச்சு தான் போலிங்கர் பேண்டை ட்ரிகர் பண்ணுறதோ இல்லாட்டி இச்சிமோக்கு ட்ரிகர் பண்ணுறதோ இருக்கும். ப்ரைஸை வச்சு தான் ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு ரெண்டு ரோ இல்லைன்னு வச்சுங்க, நம்பர் தப்பாக காமிக்கும், தப்பான இடத்துல ட்ரிகர் ஆகும், தப்பான இடத்துல செல் பண்ணும்.
ஓகே.
ஓகே, இதை மாதிரி இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம். ஓவராலா இந்த ஜேன் ஸ்ட்ரீட் இஷ்யூல நமக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, செபி எதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பேசணும். ஒட்டு மொத்தமா இப்போ ட்ரேட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தியிருக்கும். ஸோ ட்ரேடர்ஸ் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம், இனிமேல் அவங்க ட்ரேட் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா என்னெல்லாம் sir?
First awareness precedes change. Market இப்படி தான். ஓகே, மார்க்கெட்டில் தான் பெருசாக சம்பாதிக்க முடியும். மார்க்கெட்டில் ஒழுங்காக நம்ம கவனமாக இல்லை அப்படின்னாக்கா கரணம் தப்பினா மரணம் தான். Okay, I always use tell, நம்மளை சுற்றி சுற்றி இருக்க எல்லாமே டேஞ்சரஸ் தான்.
ம்ஹும்.
நம்ம பைக்கில் போனால் டேஞ்சரஸ். ஓகே, நம்ம கரண்ட்டில் கை விட்டு பார்த்துட்டு நானூற்றி நாற்பது வருதா இரநூத்தி முப்பது வருதான்னு பார்க்க மாட்டோம். Life threatening. Okay, உங்கள் வீட்டில் இருக்க gas cylinder is dangerous. But குழந்தை கூட கேஸ் சிலிண்டர் திருப்பி என்ன சொல்கிறது, வெந்நீர் வச்சிருவோம்ல.
ம்.
Okay, so everything around us is dangerous which can kill us. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது தண்ணி இல்லையா, if don't know swimming, தண்ணியில் போயினா முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம we are actually playing with all these things. Abuse பண்ணுறது இல்லை, யூஸ் பண்ணுறோம் இல்லையா? Market very dangerous, it can be life threatening. Life த்ரெட்னிங்னாக்கா if you don't have money to trade, அடுத்த நாள் you're dead for the market. உங்கள் அக்கௌண்ட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் அப்படின்னாக்கா உங்கள் ப்ரோக்கர்கிட்ட ஃபோன் பண்ணி, நான் ஒரு பதினஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு வந்து முப்பது லட்சம் ப்ரோக்கரேஜ் மட்டுமே கொடுத்துருக்கேன், என் அக்கௌண்ட்டில் பைசா இல்லை, இன்னைக்கு மட்டும் ட்ரேட் பண்ண அலோவ் பண்ணுன்னா பண்ண மாட்டான். இந்த பழங்கள்லாம் பேசாத கிளம்புன்றோம் இல்லையா? If you don't have money in your account, you are as good as dead for the market. So நம்ம கேபிட்டல் எப்பயுமே ப்ரொடெக்ஷனில் வச்சுக்கணும். மார்க்கெட்டில் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் எதிர்பார்க்கக்கூடாது. If you if you expect big return, most of the time you lose big money.
Okay.
Okay, efficient market hypothesis அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. இதில் வந்து மார்க்கெட்டை பீட் பண்ண முடியாது, மார்க்கெட்டை என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இரநூறு முந்நூறு விஷயங்கள் போட்டிருப்பான் வித் எக்ஸாம்பிள்ஸ். ஓகேவா? ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ரூஃபோட போட்டிருப்பான். அந்த புக்கை வாங்கி படிக்கணும். எது எதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறான் அதை போய் ட்ரை பண்ணக்கூடாது. Okay, so awareness principle change, efficient market hypothesis, clear data, சார்ட்டை பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்க தோற்றுருவாங்க. ஓகே, பத்தாம் கிளாஸில் வென் டயக்ராம் நமக்கு வந்திருக்கும். இந்த வென் டயக்ராமில் என்ன சொல்லுவாங்க, all identities are similar but not all similars are ஐடென்டிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு வென் டயக்ராமில் போட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. Data is chart, open high low close, இதுதான் சார்ட் இல்லையா? Data is chart but chart is not data. So சார்ட்டை பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்க most of the people will fail.
Okay.
Data reading கற்றுக்கணும். பிக் டேட்டாவை எப்படி வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி கன்சைஸாக கொண்டு வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரிலையன்ஸ் இருக்குது, அவங்க வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க வருஷத்துக்கு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி எவ்ரி த்ரீ மந்த்ஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அந்த அம்பானி சார் என்ன வச்சுட்டு இருக்காருன்னா ரெண்டே ரெண்டு இதுதான். கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் எட்டு புள்ளி நாலு அஞ்சு டாலர் ஒரு பேரல் இருக்கா. எட்டு புள்ளி நாலு மூணு ஆச்சுனாக்கா அவங்க ஒரு பத்து ரிஃபைனரி வச்சிருக்கா இல்லையா, அந்த ஜிஎம் ஃபோன் என்ன சரியில்லையா, வேலை நிறுத்தணுமா, எப்படி எட்டு புள்ளி நாலு மூணு ஆச்சு அப்படின்னு கேட்பார். அடுத்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின், இந்த ரெண்டு தான்.
கேள்வி கேட்கறது. ஸோ இது எப்படி மேக் டிசிஷன்ஸ். ஒரு கோடி இருபது லட்சம் டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனி, நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து லட்சம் ஒரு கோடி டிரான்சாக்ஷன் இருக்கும்ல, ஒரு கோடி டிரான்சாக்ஷன் எங்கே பார்க்குறது? அம்பானி பார்க்க முடியாது.
ம்.
இது மாதிரி ரெண்டு விஷயம்தான் தேவை. ஸோ மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் விஷயம் வரும். ஓகே, உங்களுக்கு ஆக்ஷனபிளாக ஜீரோ ஒன், ஜீரோனா நோ ஆக்ஷன் நோ ட்ரேட், ஒன்னா trade, binary decision, yes no. இதை எடுக்கிறதுக்கு பிக் டேட்டாவை உங்களுக்கு எப்படி சிம்பிளிஃபை பண்ணிக்கிறீங்க, இதை கற்றுட்டீங்கனாக்கா ஜெயிக்கலாம், பெரிய அளவில் வரலாம்.
Thank you sir, thank you so much.
நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.